தமிழக பள்ளி மாணவர்களுக்கு கிடைக்க வேண்டிய கல்வி நிதியை ஒன்றிய அரசு உடனே விடுவிக்க வலியுறுத்தி காங்கிரஸ் எம்பி சசிகாந்த் செந்தில் தொடர் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு உடல்நலக்குறைவால் சென்னை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின், மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி ஆகியோர் வலியுறுத்தியதை அடுத்து அவர் தமது உண்ணாவிரதத்தை இன்று முடித்துக் கொண்டார்.
அவர்களை பொறுத்த வரைக்கும் வந்து கல்வியை எப்படியாவது அழிக்கணும். அதாவது எஸ்பெஷலி தமிழ்நாடு தமிழ்நாடு அவர்களுக்கு வந்து ஒரு இலக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா விஷயத்துலேயும் வந்து தமிழ்நாடை ஒரு ஸ்பெசிஃபிக்காக குறியிட்டு காட்டுவாங்க. அந்த குறியீடல் எதுக்குன்னா தமிழகம் வந்து தமிழ்நாடு வந்து அவங்க கண்ட்ரோலுக்கு வர மாட்டேங்குதுன்ற ஒரே காரணத்துக்கு தான். தமிழ்நாடு அவர்கள் கண்ட்ரோலில் வரணும், அதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதை பண்ண ட்ரை பண்ணுறாங்க. அதெல்லாம் முதல்ல அவங்க அழிக்க நினைக்கிறது கல்வி. இன்னொரு ஒரு விஷயம் என்னென்னா, உலகத்தில் எல்லா பாசிச அரசாங்கமும் முதல்ல அழிச்சது கல்வியை தான். அது அதே தான் இந்த பாஜக அரசாங்கமும் பண்ணுறாங்க. என்னுடைய கேள்வி இந்த நேரத்தில் இந்த ஊடகங்கள் மூலமாக, பாஜக இன்று தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் கட்சியாக உலா வந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு அவர்களோடு கூட்டு சேர்ந்து அலையன்ஸில் வந்து சில முக்கியமான பார்ட்டிங்களும் இருக்காங்க. இன்னைக்கு மக்களிடம் போய் அவங்க வந்து ஓட்டு கேட்க போகிறாங்க. எந்த முகத்தை வைத்துக்கொண்டு நீங்கள் மக்களிடம் வாக்கு சேகரிக்க போகின்றீர்கள்? எந்த முகத்தை வைத்துக்கொண்டு? உங்களுக்கு ஒரு கொஞ்சமாவது ஒரு சின்ன ஒரு உணர்வு இருந்தால் குழந்தைகளுக்கு சேர வேண்டிய அந்த பணத்தை உங்களுடைய கட்சியில் பேசி நீங்கள் வந்து பத்து நிமிஷத்தில் வாங்கி கொடுக்கலாம். ஆனால் உங்களுக்கு அந்த மனமும் இல்லை, அதற்கான சக்தியும் உங்களுக்கு இல்லை என்பது என்னுடைய என்னுடைய ஸ்டேட்மெண்ட். நீங்கள் மறுபடியும் வந்து என்னுடைய வேண்டுகோள், தமிழக தமிழ்நாடு மக்களிடம், பாஜக மற்றும் கூட்டணி கட்சிகள் எங்கு வந்தாலும் இந்த கேள்விகளை வீடுதோறும் நீங்கள் அவரிடம் கேளுங்கள்.